ஆடி அமாவாசை ஏன் அதை பத்தி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இறந்தவர்கள், மறுபடியும் சொல்றேன், உலக மக்களுக்காக மறுபடியும் சொல்றேன், யார் யாரெல்லாம் அமாவாசையில பிறந்தாங்களோ, அமாவாசை அன்னைக்கு முத நாள் பிறந்தவங்க சதுர்தசி திதி, அது மாதிரி அமாவாசை அன்னைக்கு மக்கியா நாள் பிறந்தவங்க, பிரதமையில பிறந்தவங்க, இந்த மூணு கண்டிஷன்ல பிறந்தவங்க கண்டிப்பா அவங்க அந்த பிரதமையில பிறந்தாலும் அந்த சூரியன் சந்திரன் சேர்ந்து தான் இருக்கும். அமாவாசையில பிறந்தவங்களுக்கும் சில பேருக்கு சேர்ந்துருக்கும், சதுர்தசியில பிறந்தவங்களுக்கும் சில பேர் சேர்ந்துருக்கும். இந்த சூரியன் சந்திரன் யாருடைய ஜாதகத்துல இணைவா இருக்கோ அவங்க எல்லாம் இந்த அமாவாசை பிரதமை சதுர்தசியில பிறந்தவங்க தான். கண்டிப்பா இவங்க வந்து அவங்களுக்கு இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். கொடுக்க தவறினா அவங்க வம்சாவளியில் உள்ள பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ண முடியாது. முதல்ல முன்னாடி உங்க வீட்டுல தாய் தந்தையரை வணங்கணும். உங்க அம்மா அப்பா கோயில் வந்து அடுத்த பக்கம், உங்க அம்மா அப்பா தான் முதல் கோயில். யார் ஒருத்தர் தாய் தந்தையை மகிழ்ச்சியா வச்சுக்கிறாங்களோ அந்த குடும்பம் மேலும் மேலும் நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து நிறைய ஆலயங்கள், நிறைய தர்ப்பணம் கொடுக்க, நிறைய வட வடநாட்டிலேருந்து தென்னாடு வரைக்கும், அது இந்த காவிரி நதிக்கரை ஓடுற ஸ்தலங்கள் எல்லாருமே நீங்க போய் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இடங்கள் வந்து நிறைய இடங்கள் இருக்கு. அதுல வந்து குறிப்பா ஒரு ரெண்டு இடம் நான் சொல்றேன். இந்த இடத்துக்கு நீங்க போய் ஆடி அமாவாசை அன்னைக்கு, இப்போ வருகின்ற அமாவாசை வந்து இருபத்தி நாலாம் தேதி வருது, இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இருபத்தி மூணாம் தேதி நைட்டு, அதாவது ரெண்டு, அது இருபத்தி நாலாம் தேதி தான் அமாவாசை. இருபத்தி நாலாம் தேதி காலைல போய் நீங்க எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள, மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணிக்குள்ள நீங்க தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்கறது ஈவினிங்ல பன்னெண்டு மணிக்கு, அதாவது உச்சி காலத்துக்கு அப்புறம் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி காலைல சூரிய உதயத்திலையும் போய் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஆறு மணிக்கு மேல சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் தான் போய் தர்ப்பணம் கொடுக்கணும்.